ஒரு வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். போன வாரம் முழுவதும் எனக்கு வயிறு வலி ரொம்ப இருந்துச்சு. நான் சந்தியாபுரம் வேண்டிட்டு போனேன். எனக்கு எந்த இதுவும் வரக்கூடாது, நீ தான் பார்த்துக்கணும். சாப்பிடவே முடியல, சுத்தமாக சாப்பிட முடியல. என் வீட்லேயும் நான் சொல்லலை. நானாக ஸ்கேனுக்கு எடுக்க போனேன். அங்கே ஸ்கேனுக்கு போகும்போது தண்ணி கொடுக்க சொன்னாங்க. நான் சந்தியாபுரம் தீர்த்தத்தை குடிச்சிட்டு போய் எனக்கு சந்தியா சந்தியாபுரம் வயிற்றுல எனக்கு எந்த இதுவும் வரக்கூடாது, டாக்டர் கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எந்த இதுவுமே வரக்கூடாதுன்னு நான் வேண்டிட்டு உள்ளே போனேன். ஸ்கேன் எடுத்து வந்தேன். வயிற்றுல எதுவுமே இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா தண்ணி குடிச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. இந்த அற்புத சந்தியாபுரத்துக்கு நன்றி.
ஜெயந்தி, நான் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு போன வாரம் ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். அந்த குழந்தைக்கு வந்து ஸ்பெயின் வளரல, முதுகு தண்டு வள வளரலை அப்படின்ட்டாங்க, பயமுறுத்திட்டாங்க. நான் ஸ்கேன் எடுத்து திரும்ப இன்னொரு ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம், ரெண்டு வாரத்தில் வளரலைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. நான் ஒரே போன வாரம் வியாழக்கிழமை சந்தியாப்பரை நினச்சி வேண்டி பாப்பா உள்ளுக்க ஸ்கேன் சென்டருக்கு போயிருந்தப்ப, சந்தியாப்பரே என் பொண்ணுக்கு நீங்கள் தான் உத்த துணையாக இருக்கணும், உங்கள் காய் கால் கை கால்களையெல்லாம் நரம்பாக கொடுத்து என் குழந்தைக்கு வளர்ச்சி அடைய நீங்கள் தான் உறுதுணையாக இருக்கணும்னு வேண்டி சந்தியாப்பட்ட கண்ணீரோட வேண்டினேன். அதே மாதிரி ஸ்கேன் எடுத்து முடிச்சோடனே வெளியே வந்தோடனே என் பாப்பா எம்மா ஸ்கேன் பெயின் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டாங்கம்மா, ரொம்ப அழுகையும் சந்தோஷத்தோட சொன்னேன். அதுக்கு கோடான கோடி நன்றி சந்தியாப்பருக்கு.
என் பேர் மரிய நித்யா. நான் இருப்பூர்லேருந்து சத்யநாதபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வந்துட்டு கடந்த நாலு மாதமாக மென்சஸே ஆகலை. நான் போய் டாக்டர்கிட்ட கேட்டப்போ உனக்கு நீர் கட்டி வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். நான் சந்தியாபுரோட தீர்த்தத்தை குடிச்சிட்டு போய் ஸ்கேன் பண்ணி நீர் கட்டி இல்லை. திரும்பி வந்து டாக்டர் சொன்னாங்க, தைராய்டு இருக்கும், நீ தைராய்டு டெஸ்ட் எடுத்துட்டு வா அப்படின்னாங்க. நான் தைராய்டு டெஸ்ட்டு எடுத்து கொண்டு போய் கொடுத்தேன். தைராய்டு உனக்கு இல்லைம்மான்னு சொல்லிட்டாங்க. போன இது வந்து நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து சந்தியாபுரத்தை அழுது வேண்டிட்டு போனேன். எனக்கு நீர் கட்டியும் இல்லை, தைராய்டு இல்லை. சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி நன்றி.
எனக்கு கடந்த வருஷம் கோயில் திருவிழா நேரத்தில் பவனி போகிற நேரத்தில் என் மகனுக்கு திருமணம் நடக்கணும்னு வேண்டினேன். அது சந்தியப்பர் கடந்த மாதம் ஆறாம் தேதி என் மகனுக்கு திருமணத்தை நடைபெற்றதுக்கு கோடான கோடி நன்றி. மேலும் எனக்கு ஒரு கடன் பிரச்சனைகள் எனக்கு இருக்கிறது, எனக்கு ஒரு சொத்து விலையை விற்கணும் அப்படின்னு மனசு சொன்னேன். அப்போ இங்கே உள்ள ஃபாதர் சொன்னாங்க, இங்கே கோயில் வே கோயில் வேலை நடக்கும், அது உங்களோட ப்ரொடெக்ஷனை நீங்கள் தாங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் சந்தியப்பர்கிட்ட கேட்டேன், என்னுடைய பங்கு உங்களுக்கு தேவைன்னா எனக்கு அந்த சொத்தை நீங்கள் விற்று தாருங்கன்னு கேட்டேன். இங்கேருந்து போன பதினஞ்சாவது நாள் எனக்கு அந்த சொத்துக்கு விலையாச்சு. அதுக்கு கோடான கோடி நன்றி சந்தியப்பருக்கு. இந்த வெளியே கோயில்.
திண்டுக்கல் ராமையம்பட்டியிலேருந்து வர்றேன். மொதல் குழந்தை எனக்கு பதி பத்து வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பதினாலு வயசு ஆயிடுச்சு. இன்னொரு குழந்தை இருக்குன்னு சந்தியாப்பரை வந்து வேண்டினேன். எனக்கு இன்னொரு பையனை கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
சிகிச்சை காலனிலேருந்து வரேன். எங்கள் அண்ணனுக்கு இங்கே வந்திருக்கும் போது உடம்பு சரியில்லை. இங்கே வேண்டிட்டு போய் எங்கள் அண்ணன் நல்லா ஆயிடுச்சு. என் பேத்திக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு சந்தியாபுரத்துல வந்து வேண்டிட்டு போனேன், அது நல்லா ஆயிடுச்சு. சந்தியாபுரத்துக்கு கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.